புதுச்சேரியில் திருமணமாகி இரண்டு மாதங்களே ஆன மனைவியை துன்புறுத்தி தற்கொலைக்கு தூண்டிய கணவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகரை சேர்ந்தவர் பன்னீர்செல்வம். ஆச்சாரியான இவருக்கு சௌமியா, ரம்யா என்ற பிள்ளைகள் உள்ளனர். இதனிடையே சௌமியா திருமணமாகி சேலத்தில் குடிபெயர்ந்து விட்டார். இதில் தனியார் ஆய்வுக்கூடத்தில் பணியாற்றி வந்த ரம்யா முத்தியால்பேட்டையை சேர்ந்த சிங்கப்பூரில் டிரைவராக பணிபுரிந்து தற்போது புதுச்சேரிக்கு வந்து குடும்பத்துடன் வசித்து வரும் தமிழ்மணி என்பவரை காதலித்து கடந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி இரு வீட்டார் சம்மதத்துடன் ரம்யாவிற்கு தம் தமிழ்மணிக்கும் திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு பின் தமிழ்மணியுடன் ரம்யா தனி குடித்தனம் நடத்தி வந்துள்ளார். சில நாட்களிலேயே காதல் கசந்து தமிழ்மணியுடன் ரம்யாவிற்கு தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. குடும்பத்தினர் அவர்களை சமாதானப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் தமிழ்மணி பன்னீர்செல்வத்திற்கு போன் செய்து ரம்யாவை வீட்டிற்கு அழைத்து சென்று விடுங்கள் என கூறியுள்ளார். உடனே பன்னீர்செல்வமும் மகளை வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளார். இதனிடையே நேற்று முன்தினம் வீட்டில் தனியாக இருந்த ரம்யா சேலத்தில் உள்ள தனது அக்காவிற்கு தனக்கு வாழ பிடிக்கவில்லை என வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பியுள்ளார். இதனை கண்ட சௌமியா உடனடியாக இதனை தனது குடும்பத்தினரை தொடர்பு கொண்டு இது குறித்து தெரிவித்துள்ளார். உடனே அவர்கள் ரம்யா இருந்த அறைக்குள் சென்று பார்த்தபோது அங்கு அவர் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவரது பெற்றோர்கள் இது குறித்து முத்தியால்பேட்டை காவல் நிலையத்திற்கு அளித்த தகவலின் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து ரம்யாவின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது உயிரிழந்த ரம்யாவை அவரது கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் திருமணமானதிலிருந்து அவரை மன ரீதியாக துன்புறுத்தி வந்ததாகவும் அவரது சம்பளத்தை தனது குடும்பத்தினரிடம்தான் கொடுக்க வேண்டும், அவர்கள்தான் கணக்கு வழக்கு பார்ப்பார்கள் என்று வற்புறுத்தி வந்ததும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து முதற்கட்டமாக தமிழ்மணியை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் அவரது குடும்பத்தாரிடம் போலீசார் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருமணமாகி இரண்டு மாதங்களில் பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
மூணு நாலு அஞ்சு ஜாதகம் கிட்ட போயிட்டு விசாரிச்சுக்கிறாங்க. அங்கேயும் யாரும் முடியாதுன்னு சொன்னப்போ அப்பயும் இந்த நிரஞ்சனா விடாமல் நான் போய் மேரியில் வே இது வந்து தப்பான அவரோட பர்த் டேட்டு, அதனால் நான் போய் மறுபடியும் டேட்டு எழுதி வாங்கிட்டு வரேன்னு சொல்லி வேறு ஏதோ பித்தலாட்டம், அதுலேயும் ஏதோ பித்தலாட்டம் பண்ணி அந்த டைமிங்கெல்லாம் மாற்றி எழுதி இன்னொரு ஜாதகர்கிட்ட போனோன்னே அவர் இதெல்லாம் செட் ஆகுதுன்னு சொல்லி அதையும் பேசி வச்சு தான் இதை பண்ணி என் தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்ததே அவள் தான். அவளால் தான் என் தங்கச்சி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு ஆளானதே காரணமே அதனால தான்.